ஆனால் ஆரோக்கியம்னா என்ன அப்படிங்கிறதுக்கு உலகம் பூராமே நவீன மருத்துவமும் சரி, ஆயுர்வேதமும் சரி, யோக மரபும் சரி, உலகம் பூராம் இருக்கிற ஒரு மரபார்ந்த விஷயங்கள் ஆரோக்கியம்னா என்னங்கிறதுக்கு ஒரு 3 அளவுகோல் வச்சுருக்காங்க. எது ஆரோக்கியமான வாழ்க்கை, எது வந்து த ஹெல்தி லைஃப் அப்படிங்கிறதுக்கு ஒரு பேராமீட்டர் இருக்குது, அளவுகோல் இருக்குது. என்ன பேராமீட்டர் அப்படின்னா, நாம் ஆரோக்கியமாக இருக்கமா இல்லையான்னு எப்படி செக் பண்ணுறது? முதல் செக் பாயிண்ட் நம்மளை நாமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தூக்கம் தான் முதல் அளவுகோல். The first parameter அப்படின்னு சொல்லலாம் அதை. தூக்கம்னா என்ன அர்த்தம்? ஒரு 6 மணி முதல் 7 மணி நேரமாவது ஒருவர் பெட்டில் படுத்திருக்கணும். லைட்டை பார்க்கக்கூடாது, மொபைல் ஃபோன் பார்க்கக்கூடாது, லேப்டாப் பார்க்கக்கூடாது. கண்ணு மூடி இருட்டு அறைக்குள் ஒருவர் இருந்தே ஆக வேண்டும். எப்போ? இரவு 6 மணிலிருந்து 7 மணி நேரத்துக்கு ஆகுது. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, டைஜஸ்டிவ் சிஸ்டம், என்னுடைய உணவு செரிமானம். உணவு செரிமானம்னா நான் சாப்பிட்ற உணவு செரிமானமாகிறது மட்டும் இல்லை, நான் கண்ணால் பார்த்த விஷயம், காதால் கேட்ட விஷயம் எல்லாமே கன்சியூம் தான், எல்லாத்தையுமே நான் உட்கொண்டிருக்கேன் இல்லையா? அப்போது நான் சாப்பிட்ட உணவு மிகச்சரியாக செரிமானம் ஆனதா இல்லையா, அதான் முதல் செக் பாயிண்ட். நான் காலையில் 10 மணிக்கு அல்லது 9 மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டேன், மறுபடியும் 1 மணிக்கு ஆஃபீஸில் லஞ்ச் டைம் வந்தது, அதனால லஞ்ச் சாப்பிட்டேன். அப்புறம் வீட்டுக்கு 7 மணிக்கு வந்தேன், 7 மணிக்கு ஒரு தடவை டின்னர் சாப்பிட்டேன். இதுக்கு பேர் டைஜஸ்டிவ் இல்லை, ஏன்னா பசிச்சுது அதனால சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதை டைஜஸ்டிவ்னு இந்தியன் சிஸ்டமோ இல்லை உலகம் பூரா இருக்கக்கூடிய சிஸ்டமோ ஒத்துக்கிறது இல்லை. அப்போ எது டைஜஸ்டிவ்? நான் சாப்பிட்ட பொருள் உள்ளுக்குள்ளே போய் தேவையான அதோட போஷாக்குன்னு சொல்லுவோமே, நரிஷ்மெண்ட், அந்த தேவையான போஷாக்கெல்லாம் உடம்புக்கு போய் சேரணும், தேவையில்லாத கழிவுகள் உடம்பை விட்டு வெளியில் போயிடணும். ஸோ முதல்ல தூக்கம் சரியா இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டாவது செரிமானம் சரியா இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணலாம். மூணாவது, ஒரு நாளைக்கு 20 நிமிடமாவது நான் ஃபிசிக்கல் exercise னு ஏதாவது பண்ணுறேனா இல்லையா? வாக்கிங் போகிறதோ, ஸ்விம்மிங் போகிறதோ, யோகா பண்ணுறதோ, ஜிம்மில் போய் சேர்ந்து ஏதாவது ஒரு exercise பண்ணுறதோ, இப்படி ஏதாவது இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் 20 நிமிடமாவது ஒருவர் ஏதாவது ஒரு உடல் உழைப்பு செய்தே ஆக வேண்டும். அது 80 வயதுக்காரராக இருந்தாலும் சரி, 40 வயதுக்காரராக இருந்தாலும் சரி.